ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் கரையாய் உடைகிறேன் அத்தியாயம் 30. பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணி பேரம் பேத்தி எடுத்தாச்சு, இப்போ போய் என்ன கேள்வி இது என்று வைஷ்ணவி கேட்க, அப்போ நமக்கு வாழ்க்கையே இல்லைன்னு சொல்கிறியா என்று கணவர் கேட்க, நான் எங்கே அப்படி சொன்னேன்? அந்தந்த வயதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ்க்கையின் முக்கியத்துவம் மாறிக்கொண்டே இருக்கும். திருமணமாகி குழந்தை பிறக்கும் வரை உள்ள காலம்தான் திருமணமானவர்களுக்கான பொற்காலம். ஏனெனில் அப்போ பெரிதாக எந்த கவலையும் இருக்காது. உடலாலும் மனதாலும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருப்போம். இருவரின் நெருக்கமும் அதிகமாக இருக்கும். குழந்தை உண்டான பின் பெண்களுக்கு கவனமும் அன்பும் குழந்தையின் பக்கம் போய்விடும். அப்போ நடுராத்திரி சுரண்டும் கணவன் தொல்லையாகத்தான் அவளுக்கு தெரிவான். அதன் பிறகு பிள்ளை வளர்ப்பு. இங்கே 100இல் 90% ஆண் பெண் சண்டை. இங்கே 100க்கு 90% ஆண் பெண் சண்டை போட்டுக்கொள்வது பிள்ளைகளால் தான். சில ஆண்கள் குழந்தைகள் மேல் அதீத அன்பையும் அக்கறையையும் இருப்பதால் மனைவியை அதை செய் இதை செய் என்று சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். பிள்ளைகளுக்கு தலையாட்டுவார்கள். ஒரு சில ஆண்கள் பிள்ளைகளை கண்டுக்க மாட்டார்கள். பிள்ளை வளர்ப்பில் மனைவிக்கு உதவ மாட்டார்கள். குறை மட்டும் சொல்வார்கள். இதனால் தம்பதிகளுக்குள் சண்டை வரும். பொருளாதார பிரச்சனை இருக்கிற குடும்பமாக இருந்தால் அதனாலேயே சண்டை வரும். இப்படி 1000 பிரச்சனைகள் வாழ்க்கையில் வரும் போகும். நீங்கள் எனக்கு பிள்ளை வளர்ப்பில் உதவியாக இல்லை என்றாலும் உபத்திரமாகவும் இல்லை. எனக்கு தேவையான ஆட்களை வைத்து உதவி செய்தீங்க. நாம் அதிகம் வெளிநாடுகளுக்கு போனது இல்லைதான். ஏனெனில் நீங்கள் போய்விட்டு 10 நாளில் திரும்ப முடியாது. 3 மாதம் 4 மாதம் ஆகும். அதனால்தான் பிள்ளைகளை தனியாக யாரை நம்பியும் விட முடியாமல் வந்தது கிடையாது. நிறைவான வாழ்க்கைதான் வாழ்ந்திருக்கோம் என்று நீளமாக பேசி கணவனை சமாதானப்படுத்தினார் வைஷ்ணவி. உண்மைதான், வைஷ்ணவி மனம் நிறைய இருந்தாலும் வெளிநாடுகளுக்கு போனது இல்லை. ஆரம்ப கட்டத்தில் பிள்ளை வளர்ப்பில் அவர் ஒரு பெரிய தவறு செய்து விட்டதால் எப்போதும் யோகமித்திரனுக்கும் வைஷ்ணவிக்கும் ஒரு சிறு பிணக்கு இருந்து கொண்டே இருந்தது. ஒரு வருடமாகத்தான் யோகமித்திரன் மனைவி கூட இணக்கமாக பேசுகிறார். அந்த குற்ற உணர்வு தான் அவரை இந்த கேள்வியை கேட்க வைத்தது. அதை புரிந்து கொண்ட வைஷ்ணவி பேசி சமாளித்தார். தடபுடலென விருந்து நடந்தது. பிறகு அவர்கள் விடைபெற்று சென்றார்கள். கிறிஸ் சென்னையில் உள்ள தன் பங்கு தொழில்களை பார்வையிட சென்றான். அடுத்த 15 நாளில் கிறிஸ் இயலிசையின் முதல் திருமண நாள்.
அதை கோலாகலமாக கொண்டாட முடிவு செய்தான் கிரிஷ். அதனால் தன்னிடம் வேலை செய்யும் அனைவருக்கும் பரிசு கொடுக்க ஏற்பாடு செய்தான். வெளிநாட்டிலும் உள்நாட்டிலும் உள்ள அவன் தொழிற்சாலை அலுவலகங்களில் வேலை செய்யும் அனைவருக்கும் பரிசுகள் கொடுத்தான். உயர் அதிகாரிகள் மற்றும் பலருக்கு திருமண நாள் விழாவிற்கு அழைப்பு அனுப்பினான். அப்படித்தான் முத்துக்குமாருக்கும் போனில் அழைத்தான். அத்தை கூட நீங்களும் வாங்க என்றான். முத்துக்குமாருக்கு தயக்கம். தேவிகாதான் உன் தங்கச்சி வீடு, நாளைக்கு அவளுக்கு சீர் செய்ய நல்லது கெட்டதுக்கு போக வேண்டாமா, வா என் கூட என்று அழைத்து வந்தார். அவன் இப்போது கார் ஓட்ட லைசன்ஸ் வாங்கியதால் தேவிகாவின் காரை அவன்தான் ஓட்டி வந்தான். பெங்களூர் அலுவலகத்தில் இருந்து HR சுடர் இன்னும் சில டீம் லீடர்கள் வந்தார்கள். சுடரிசை அன்று காலை வந்தாள். அவள் வரும்போதுதான் தேவிகாவும் முத்துக்குமாரும் வந்தார்கள். காலையில் அனைவரும் கோவிலுக்கு கிளம்பி சென்றார்கள். சுடர் தேவிகா கூட அவர் காரில் ஏறினாள். அழகாக புடவை கட்டி லூஸ் ஹேர் விட்டு பின்னி மல்லிகைப்பூ வைத்து அழகாக வந்தாள் சுடரிசை. முத்துக்குமாருக்கு அவளை விட்டு கண்ணை எடுக்க முடியலை. அவள் இனி உனக்கு இல்லை என்று அறிவு சொன்னாலும் மனம் கேட்கலையே. சிறுவயது முதல் இவள் எனக்குத்தான் என்று இருந்தவன் இப்ப உனக்கு இல்லை என்றால் எப்படி? கார் கண்ணாடி வழியாக பின்னாடி இருந்தவளைத்தான் பார்த்து கொண்டு இருந்தான். அவன் கண்களின் பாஷை புரியாதவளா சுடரிசை? புரிந்ததுதான். ஆனாலும் அமைதியாக இருந்தாள். இயலிசை அழகான பட்டுப்புடவை கட்டி தலை நிறைய மல்லிகை பூவுடன் வைரங்கள் மின்ன கணவனுடன் இறங்கி வந்தாள். மொத்த குடும்பமும் கோவிலில் சாமி கும்பிட்டது. இன்று சிறப்பு பூஜைகளும் அலங்காரமும் ஏற்பாடு செய்திருந்தார் யோகமித்திரன். சாமி கும்பிட்ட பிறகு வழக்கம்போல் அந்த குளத்தின் மேல் படியிலும் பூஜை நடந்தது. சென்ற முறை கிரிஷ் தான் மாப்பிள்ளை என்ற அதிர்ச்சியில் இருந்ததால் இயல் ஏன் என்ன என்று கேட்கலை. இன்று கணவனிடம் மெல்லிய குரலில், எப்பவும் இங்கே ஏன் குளத்து படிக்கட்டில் சாமி கும்பிடுறீங்க என்று கேட்க ஒரு நிமிடம் தயங்கி, எங்கள் குடும்பத்தில் இப்படித்தான் என்றவன் அத்தை எங்கே என்று பேச்சை மாற்றிவிட்டான். அதற்கு எல்லாம் அவன் சேர்த்து வாங்கி கட்டும் நாள் வெகு விரைவில் இல்லை, வெகு விரைவில் வரப்போகிறது என்று அவனுக்கு தெரியலை. நாளை என்ன நடக்கும் என்று நமக்கு தெரிந்துவிட்டால் நம்ம வாழ்க்கையில் சுவாரஸ்யமே இல்லாமல் போய்விடும். காலையில் அங்கே அனைவருக்கும் அன்னதானம் நடந்தது. கோவிலுக்கு வந்தவர்கள் அனைவருக்கும் மண்டபத்தில் இலை போட்டு இட்லி, பொங்கல், வடை, சாம்பார், சட்னி, அல்வா, லட்டு என்று டிஃபன் பரிமாற வந்தவர்கள் அனைவரும் பசியார உண்டு இவர்களை வாழ்த்தி சென்றார்கள். குடும்பத்தாரும் அமர்ந்து அங்கேயே சாப்பிட்டார்கள். அவர்கள் வழக்கப்படி ஒரு தங்க காசு பிறந்த வீட்டார் கொடுக்க தாலி கொடியில் சேர்த்து போட்டுக்கொள்வார்கள். முத்துக்குமார் தன் தன் பாக்கெட்டில் இருந்து அந்த தங்க காசை எடுத்து வைஷ்ணவி கிட்ட கொடுக்க அதை கண்ட பெரியவர்கள் நெகிழ்ந்து போனார்கள். கூட பிறந்தவன் செய்ய வேண்டிய சடங்கு அது. அதை முத்துக்குமார் யாரும் சொல்லாமலே தங்கைக்கு என்று தானாக செய்தது அனைவரையும் நிகழ்த்தியது. சுடரிசை மனம் பூரித்து போனாள். தனியாக முத்துக்குமாரிடம், ரொம்ப thanks மாமா, நீ இப்போவும் இயலை தங்கச்சியா நினச்சி இதை செய்ததுக்கு thanks என்றாள். நான் அப்பவும் இப்பவும் அதே முத்துக்குமார் தாண்டி. சிலர்தான் வசதி வாய்ப்பு வந்ததும் உறவு மாறி போயிடுது. நல்ல வேளை எவ்வளவு பெரிய கோடீஸ்வரியா ஆனாலும் இயல் எனக்கு இன்னும் அண்ணனா என்னை நினைக்கிறது நான் செய்த பாக்கியம் என்றான். அவனை முறைத்தவள் கழுத்தை நொடித்து கொள்ள, அடியே வெள்ளச்சி பார்த்துடி, கழுத்து சுளுக்கிக்க போகுது என்றான் நக்கலாக முத்துக்குமார். இப்படித்தான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது கூப்பிடுவான். நான் ஒன்றும் இன்னும் சின்ன பிள்ளை இல்லை என்றாள். ஆமாம் ஆமாம், பார்த்தாலே தெரியுது என்றான் ஏற இறங்க அவளை பார்த்தபடி. போடா கருவாயா, இப்படி பார்த்தா கண்ணை நோண்டி புடுவேன் என்றாள் சுடரிசை. அப்படியா, அப்ப என் கை என்ன பண்ணுமாம் என்று அவன் விஷமமாக அவளை ஒரு மாதிரி பார்க்க, நீ ரொம்ப மாறிட்டாய்டா போ, இத்தனை போடா, இதென்ன பொம்பளை பிள்ளைக்கிட்ட பொம்பளை பிள்ளைய இப்படி பார்க்கறது என்னமோ, ஊரில் எல்லாரும் உன்னை ரொம்ப நல்லவன்னு வேற சொல்கிறானுங்க, நீ என்னடானா என்னை இப்படி பார்க்குற என்று அவள் முறைக்க, முறைக்காதடி என் முறை பொண்ணே, பொம்பளை பிள்ளைகளை தான் அப்படி பார்க்கக்கூடாது, பொண்டாட்டியை இப்படித்தான் பார்க்கணும். என்னது பொண்டாட்டியா, இதென்ன பேச்சு என்று அவள் சீர, ஏண்டி உனக்கு வேணும்னா மறந்து போயிருக்கலாம், இல்லை இல்லை மறந்து போன மாதிரி நீ நடிக்கலாம், நான் அப்படி இல்லை. அன்று எனக்கு 12 வயசு, உனக்கு 8 வயசு. கோவில் நந்தவனத்தில் இருக்கும் அரளிப்பூவை பறித்து மாலையாக கட்டி உன் கழுத்தில் போட்டேனே, அது மறந்து போச்சா? அது சும்மா விளையாட்டுக்கு. ஆமாம், விளையாட்டுக்குத்தான். அப்போ கூட நான் யாழிசை கழுத்துலேயோ ஏழிசை கழுத்துலேயோ போடலையே. இயல் என் தங்கச்சி, விளையாட்டில் கூட அவளை நான் என் தங்கச்சியாக தான் பார்ப்பேன். நீ தான் அப்பவும் சரி இப்பவும் சரி என் பொண்டாட்டி என்றான் தன் முரட்டு மீசையை திருகியபடி. கண்டதையும் நினச்சி ஏமாறாத, என் அம்மா முன்னாடி மாதிரி இல்லை, உன் அம்மா எப்படி இருந்தா எனக்கு என்ன? எனக்கு நீ மட்டும் போதும். நீ இப்போ மாதம் 1.25 லட்சம் சம்பளம் வாங்குற பெரிய இடத்து பையனா பார்த்து கட்டிக்க. நீ ஆசைப்படுறது தப்பில்லை. ஆனால் உன் கழுத்தில் தாலி ஏறும் வரை நீ என் அத்தை மகள். எனக்கு உரிமை இருக்கு பார்க்க. உன்னை கட்டாயப்படுத்த மாட்டேன். ஆனால் இப்போ இந்த நிமிடம் என் மனதிற்குள் நீ என் பொண்டாட்டி தான், அதில் மாற்றமில்லை. அது எப்படி? எனக்கு வேற ஒருத்தரோட கல்யாணம் ஆகிட்டா என்ன நினைப்பாய்? இதென்ன புதுசா? பொண்டாட்டி செத்து போனால் புருஷன் அவளை சாமியா நினைக்கிறது இல்லையா? எனக்கு என் காதல் சாமி மாதிரி. நீ இல்லை, நீ செத்து போனவ அப்ப என்றான். அவன் அப்படி முகத்துக்கு நேராக நீ எனக்கு அப்ப செத்து போனவ என்று சொன்னது என்னமோ ஒரு மாதிரி அழுகையாக வந்தது. கண்கள் கலங்கி விட்டது. போடி, காலம் நமக்கு என்ன வச்சிருக்கோ அது கிடைக்கும், போ. உன்னுடைய வயசுக்கு மீறிய சுமையை நீ சுமக்கிற. உனக்கு வர்ற புருஷன் உன்னை மனசுல சுமக்கிறவனா வரட்டும் என்று புன்னகையுடன் வாழ்த்தியவன் சென்று விட்டான். இவர்கள் பேசியது கேட்கலை என்றாலும் ஜாடையாக கிரிஷ் பார்த்து கொண்டுதான் இருந்தான். வார்த்தை தெரியலை என்றால் என்ன? அவன் கண் பார்வையில் தெரிந்த காதலும் வாஞ்சையும் நக்கலும் குறும்பும், அதே சமயம் சுடரிசை கண்களில் தெரிந்த கலக்கமும் கண்ணீரும் கூட அவனுக்கு தெரிந்தது. இதில் இப்ப தலையிடக்கூடாது, நேரம் வரும்போது பார்த்துக்கலாம் என்று விட்டுவிட்டான். மதியம் வீட்டில் அனைவருக்கும் தடபுடல் விருந்து. மாலை அனைவரும் பார்ட்டிக்கு கிளம்பினார்கள். முத்துக்குமார், நான் வரலை சின்னம்மா, நீங்க போயிட்டு வாங்க என்றான். தேவிகாவும், நான் வரலை, நாங்கள் இப்பவே கிளம்புறோம் சாயந்தரம் என்றார். வைஷ்ணவியும் யோகமித்திரனும் விடலை. அதெல்லாம் நீங்கள் வந்துதான் ஆகணும் ரெண்டு பேரும் என்றார்கள். வேறு வழியின்றி முத்துக்குமார் சாம்பல் கலர் கரையிட்ட வேட்டியும் சாம்பல் கலர் சட்டையும் போட்டு கிளம்பி வந்தான். அவனை பார்த்தபோதே அவன் கிராமத்தான் என்று தெரிந்தது. அனைவரும் கிளம்பி வந்தார்கள். இயல் இசை மெல்லிய டிசைனர் புடவை கட்டி அதற்கு ஏற்ற பிளாட்டினத்தில் வைரங்கள் பதித்த ஃபேஷன் நகைகளை போட்டு ஃப்ரீ ஹேர் விட்டு தேவதையாக அவள் கிளம்பி வந்தாள். அவளை வாஞ்சையாக பார்த்த முத்துக்குமார், என்னடா தாயி, ஏதோ கருத்து போன வெள்ளி நகை மாதிரி போட்டிருக்க, தங்க நகை போடக்கூடாதா என்று கேட்க, கிரிஷ், கிஷோர், கீதா அனைவரும் பாவமாக பார்க்க, ஐயா அண்ணா, இது பிளாட்டின நகை. பிளாட்டினம்னா பாடத்தில் படித்தோமே, இந்த பாதரசம், பிளாட்டினம், இரும்பு அப்படின்னு, அந்த மாதிரியா?
ஆமாம் அண்ணா, அதே தான். அதில் நகை செய்வாங்களா என்று அவன் கேட்க, செய்வாங்க, தங்கத்தை விட அது பல மடங்கு விலை உயர்ந்தது என்றாள். ஆத்தாடி, பாவம் நம்ம பொட்ட பிள்ளைக தங்கம் போட்டு கட்டி கொடுக்க முடியாமல் திண்டாடுறோம். ஏன் நம்ம யாழிசை கல்யாணம் 10 பவுன் நகை இல்லாமல் தானே ஒரு வருஷம் தள்ளி போயிருச்சு. அதுவும் இப்போ தங்கம் விற்கிற விலைக்கு பாவம் நம்ம பொட்ட பிள்ளைக என்றான் இயல்பாக. சாதாரண பேச்சுத்தான். ஆனால் அதில் பெண் பிள்ளைகள் மேல் அவனுக்கு இருந்த கவலை தெரிந்தது. அவனிடம் வேலை பார்க்கும் பெண்களுக்கு அவன் எவ்வளவு பாதுகாப்பு கொடுப்பான் என்று இன்ஜினியர்கள் மூலம் கேள்விப்பட்ட யோகமித்திரனுக்கு இவனை மாதிரியும் ஆண்கள் இருக்கத்தான் செய்யறாங்க என்றுதான் நினைத்தார். அவன் பேச்சை கேட்ட கிறிஷிற்கு அவனுக்கும் சுடரிசைக்கும் படிப்பில் உள்ள ஏற்ற இறக்கம் புரிந்தது. சுடரிசை அவனை முறைத்து கொண்டு வந்தாள். தெரியலைனா சும்மா இருக்க வேண்டியது தானே, அதை இப்படி வெளியே மற்றவர்கள் கிட்ட சொல்லணுமா என்று நினைத்தபடி வந்தாள். அவளை பார்த்தே அவள் எண்ணம் என்ன என்று அவனுக்கு புரிந்தது. மாமா என்று யோகமித்திரனை அழைத்தவன், உலகத்தில் எல்லாருக்கும் எல்லாரும் எல்லாமே தெரியாது, தெரியாததை கேட்டு தெரிஞ்சுக்கிறது தப்பில்லையே மாமா என்றான். அவரிடம் சுடரி.